Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை பட்டாணி இனிப்பு சுண்டல். இதுக்கு இருநூறு கிராம் பச்சை பட்டாணி எடுத்துக்கணும். இதோட தோல் எடுத்துகிட்டு இது உள்ள பட்டாணிகளை தனியாக பிரித்து எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது ஸ்டீமில் வேக வைக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு இதில் பட்டாணிகளை தட்டில் போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு ஏழு நிமிஷம் ஆகும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இதோட தோலெல்லாம் எடுத்துடணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா வறுத்துக்கணும். அஞ்சு முந்திரியை துண்டுகளாக்கி இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். வெல்லம் கரையிற அளவுக்கு இது கொதிக்கணும். இது கொதித்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ண வெல்லத்தை பேனுக்கு மாற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா திக்கான சிரப்பாக வரணும். வெல்லம் நல்லா திக்கான பிறகு வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பச்சை பட்டாணியை இதில் சேர்த்துக்கணும். பச்சை பட்டாணியோட தோலெல்லாம் எடுத்துடணும். பட்டாணியை சேர்த்ததும் ஸ்டவ் ஹையில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்தில் இதை வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் இது வெல்லத்தில் வேகக்கூடாது. இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிடலாம். சுவையான பச்சை பட்டாணி இனிப்பு சுண்டல் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.